அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தீர்மானங்களும் முடிவுகளும். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுத்து கொள்ளும்படி அல்லாஹ்வின் தூதரிடம் கூறப்பட்டால் அவர்கள் அவ்விரண்டில் இலேசானதையே, அது பாவமான விஷயமாக இல்லாதிருக்கும் பட்சத்தில் எப்போதும் தேர்ந்தெடுப்பார்கள். அது பாவமான விஷயமாக இருந்தால் மக்களிலேயே அதிகமாக அதிலே இருந்து வெகு தொலைவில் விலகி நிற்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்வில் நாம் எடுக்கும் தீர்மானங்களும் முடிவுகளும் மிகவும் முக்கியமானதாகும். நிர்பந்தமான நிலையில் எடுக்கப்பட்ட எத்தனையோ முடிவுகளும் தீர்மானங்களும் பலரது வாழ்விற்கும் மன அமைதிக்கும் கேடு விளைக்கின்ற சூழ்நிலைக்கு வந்துவிடுகிறது. வாழ்வின் வசந்தத்தை சிதைத்து மனிதனை மிகவும் சங்கடப்படுத்தி விடுகிறது. தனி மனித வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, சமூக மற்றும் சமுதாய வாழ்விலும் சரி, தீர்மானங்கள் முடிவுகள் விஷயத்தில் நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். காரணம், எழுதப்படும் வார்த்தைகளும் எடுக்கப்படும் முடிவுகளும் மனித வாழ்வில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகின்ற அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுப்பது தொடர்பான வழிகாட்டலில் பல்வேறு அம்சங்களை கையாண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எந்த காரியத்திலும் நாம் உடனடியாக முடிவெடுத்து அடுத்த நொடியே அதை நடைமுறைப்படுத்த ஆசைப்படுகிறோம். அந்த முடிவு நமக்கு சாதகமானதா, நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு நன்மையானதா, அதனால் நமக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா என்றெல்லாம் நாம் பெரும்பாலும் சிந்திப்பதில்லை. ஒரு முடிவு எடுக்க ஒருவர் எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அது அந்த நபரையும் அவர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளையும் பொறுத்தது. ஆனால் எடுத்த அந்த முடிவு மிகவும் சரியானதாக அமைய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாங்கு சொல்வதற்கு உரிய நன்மையையும், அதாவது தொழுகைக்கு அழைக்கின்ற அந்த நன்மையும், தொழுகையிலே முதல் வரிசையில் அணிவகுப்பில் நின்று தொழுவதற்குரிய நன்மையும் மக்கள் அறிவார்களே ஆனால் அதற்காக அவர்கள் போட்டி போட்டு கொண்டு வருவர். யாருக்கு அந்த இடம் கொடுப்பது என்பதில் சீட்டு குலுக்கி எடுக்கப்படும் நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் தயாராகி விடுவர். தொழுகையை ஆரம்ப நேரத்திலே நிறைவேற்றுவதில் உள்ள நன்மையை அறிவார்களே ஆனால் அதற்காக விரைந்து செல்வார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவுக்கு வந்த மக்காவை சேர்ந்தவர்களில் எவரது வீட்டில் யார் தங்குவது என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது யார் வீட்டிலே தங்குவது என்பதை அறிவதற்காக சீட்டு குலுக்கி போட்டு கொண்டிருந்த போது யார் வீட்டில் தங்க வேண்டும் என்று அதிலே ஒருவருடைய பெயர் அறியப்பட்டு அவருடைய வீட்டிலே தங்கினார்கள் என்கின்ற அந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று இரண்டு நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உறுதியாக முடிவெடுப்போம், அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுவோம் என்கின்ற ரீதியிலே நம்முடைய முடிவுகள் அமையப்பெற வேண்டும், தீர்மானங்கள் அமையப்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.